காவல்துறையில் சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். புதிய சென்னை பெருநகர ஆணையாளராக திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள் பொறுப்பேற்கவிருக்கிறார். கூடுதல் சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள் பொறுப்பேற்க இருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வேண்டுகோளையும் வைக்கிறோம். இனிவரும் காலங்களில் அரசுக்கு எந்தவித கெட்ட பெயரும் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் குற்றங்கள் நடக்காமல் பாதுகாக்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஒரு மூன்று தினங்களாக தமிழ் சென்னையில் ஒரு அசாதாரண சூழல் நிலவியது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று தலையிட்டு உரிய ஏற்பாடுகளை செய்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக எல்லா விமான நிலையங்களும் கூரைகள் கீழே விழுகின்றன, கட்டிடங்கள் ஆபத்தான நிலையில் இருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்று கேட்ட பொழுது, தேர்தல் நன்கொடை பத்திரமாக பணத்தை எங்களிடம் வாங்கி கொண்ட பிறகு நாங்கள் எப்படி தரமான கட்டிடத்தை தர முடியும் என்ற கேள்வி அங்கங்கே எழுந்து வருகிறது. பாரதிய ஜனதா கட்சி ஊழலிலேயே திளைத்து ஒரு பக்கம் தேர்தல் நன்கொடை பத்திரம் மூலமாக ஊழல், இன்னொரு பக்கம் நிதி நிறுவனங்களை அவருடைய ஆட்கள் இல்லது அவருக்கு வேண்டிய மாணவர்களை டேக் ஓவர் செய்து அந்த பணத்தை எடுப்பது, மூன்றாவது யார் யாரெல்லாம் கடத்தலில் ஈடுபடுகிறார்களோ தங்க கடத்தல், மக்களிடம், ஏழை எளிய மக்களிடம் ஆசை வார்த்தைகளை காட்டி கிராமங்களில் உள்ள மக்களை ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் நாங்கள் ஒரு லட்சம் தருகிறோம் என்று கடின உழைப்பால் அவருடைய வாழ்க்கை சேமிப்பை ஏமாற்றி டெபாசிட் என்ற பெயரில் பெற்று ஏமாற்றுவது பல ஆயிரம் கோடிகள், ஒன்று இரண்டு அல்ல. இப்படி ஏமாற்றுபவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது எந்த கட்சி?
பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு கட்சி, அது பங்கு சந்தை மோசடியாகட்டும், நிதி நிறுவனங்கள் மோசடியாகட்டும், தங்க கடத்தலாகட்டும், ஏழை எளிய மக்களிடம் ஏமாற்றி பெறப்பட்ட ஆயிரக்கணக்கான கோடிகள் அந்த உரிமையாளர்களுக்கு கட்சியில காவல்துறை முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் போட்ட பிறகு ஒரு கட்சியில பொறுப்பு கொடுக்குறாங்க. இதையெல்லாம் எதை காட்டுகிறது? தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தேர்தல் நன்கொடை, அவருடைய ஏஜென்சிகளை அனுப்பி மிரட்டி பணம் பெறுவது என்பது வேறு. மத்திய ஒன்றிய அரசை பயன்படுத்தி இப்படிப்பட்ட வேலையில் இறங்கி நிதி நிறுவனங்களை டேக் ஓவர் செய்வது, வெகுஜன மக்களை ஏமாற்றி ஆயிரக்கணக்கான கோடிகளை கொள்ளையடித்து வந்தால் அவர்களுக்கு கட்சியிலே முக்கிய பங்களித்து பொறுப்புகள் கொடுத்து அவர்களை ஆதரிப்பது, அரவணைப்பது, காப்பாற்றுவது அல்லது தைரியம் கொடுப்பது, இதுதான் பாஜகவுடைய சித்தாந்தமாக இன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆருத்ரா கோல்டு, ஆருத்ரா கோல்டுல முதல் தகவல் அறிக்கையெல்லாம் ஒரு குற்றவாளி நாங்கள் சேர்க்கப்படுகிறோம், நீதிமன்றத்தை நிறுத்துவோம், முதல் தகவலை கொடுத்த பிறகு விளையாட்டு பாஜக விளையாட்டுத் துறையில் விளையாட்டாக இவர்களை சேர்த்து வெகுஜன மக்களுடைய விரோதத்திற்கு ஆளாகி அவர்களிடம் என்ன பெற்றார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் அந்த அதிகாரமும் அந்த ஏமாற்று பணமும் எதுவரை பாய்ந்திருக்கிறது என்றால், ஒன்றிய அமைச்சரை சந்திக்கிறார்கள், பிரதம மந்திரி கூட்டத்திலே கலந்து கொள்ளுகிறார்கள். இதையெல்லாம் எதை காட்டுகிறது? நீங்கள் இன்னும் ஏழை எளிய மக்களிடம் கொள்ளையடியுங்கள், ஏமாற்றுங்கள், நாங்கள் உங்களை காப்பாற்றுகிறோம். ஆனால் இரண்டு தினங்களுக்கு முன்பு சென்னையில் நடந்த படுகொலையில் இந்த தங்க நிறுவனத்தின் பெயர் இரண்டு நாட்களாக நாங்கள் இருந்த பொழுது அடிபடுகிறது. புதியதாக பொறுப்பேற்றிருக்கின்ற காவல்துறை ஆணையர் இந்த வெகுஜன மக்களை ஏமாற்றிய இந்த கும்பல் ஆருத்ரா கோல்ட், ஹரீஷ், ராஜசேகர், இந்த கொலை வழக்கில் ஈடுபட்டிருக்கின்ற காவல்துறை சொல்லுகின்ற அவர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன தொடர்பு? தொடர்பு இருக்கிறதா இல்லையா?
ஆதாரத்தோடு பேசுகிறார்களா இல்லையா? இரண்டு நாட்களாக இதை மையப்படுத்தித்தான் பேச்சுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. காவல்துறை தன்னுடைய விசாரணையை இந்த பக்கமும் விசாரிக்க வேண்டும். எதற்காக இந்த பிரச்சனை ஏற்பட்டது, இதில் என்ன தலையீடு, இதையெல்லாம் தீர விசாரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். எவ்வளவு நாட்கள் வெகுஜன மக்களை அரசியல் கட்சிகளை மிரட்டி, ஒரு பக்கம் ஏஜென்சிகளை வச்சு மிரட்ட வேண்டியது, இன்னொரு பக்கம் சமூக விரோதிகளை கட்சிக்குள் சேர்த்து கொண்டு எல்லாரையும் பயமுறுத்துவது. எல்லோரும் பெரிய பெரிய தாதாக்கள் தான் அந்த கட்சியில தலைவர்களா இருக்கிறது, முக்கிய பொறுப்புகள். இந்த கொலை வழக்கில் கைதாகி இருக்கிற ஒருவரும் பாஜக முக்கிய பொறுப்பில் இருப்பவர், இன்னொருவரும் பொறுப்பில் இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். இது என்ன செய்தியை இவர்கள் சொல்ல விரும்புகிறார்கள் என்றால், நாங்கள் இப்படிப்பட்டவரைத்தான் வைத்திருப்போம், நீங்கள் கவனமாக இருங்கள், அப்பொழுது எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்? இந்த ஒரு கேள்வி எழுகிறது. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஒரு அச்சுறுத்தல். நீதி நியாயத்தை பேசினால், மக்களுடைய பிரச்சனையை கேட்டால் மிரட்டுவது. ஆகவே இதை காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். யாராக இருந்தாலும், எந்த பின்புலமாக இருந்தாலும் அவரை உடனே கண்டறிய வேண்டும். இனி வரும் காலங்களிலாவது இப்படிப்பட்ட மிரட்டல், உருட்டல், அதிகாரத்தை வைத்து வெகுஜன மக்களை மிரட்டுவது, அரசியல் கட்சி தலைவர்களை கொலை செய்வது போன்ற நடவடிக்கையில் யார் யாரெல்லாம் ஈடுபடுவார்களோ அவர்களை இப்பொழுதே ஒடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், நீங்க அமர் பிரசாத் ரெட்டியை தான் சொல்லுவீங்க, ஏன்னா அவர் தான் ஸ்போர்ட்ஸ் விங்ல இருக்காரு.
நாங்க சொல்லல, நீங்க தான் சொல்றீங்க. ரெண்டு நாளா பத்திரிகையாளர்லாம் அதான் சொல்றாங்க. ஒருத்தர் மேல ஒரு எஃப்ஐஆர், முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்றாங்க. பதிவு பண்ண பிறகு கட்சியில இணைச்சு அவருக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க, மாநில அளவில் பொறுப்பு.
பாஜகவுக்கும் லாலு ராஜுக்கும்
சார், கைது செய்யப்பட்டவர்கள் ஒருத்தர் அமைச்சர், நான் முன்னாள் அமைச்சர் நாசரோட புகைப்படத்துல இருக்காரு. அவர் என்ன பொறுப்புல இருக்காரு திமுக போஸ்டரோட சமூக வலைதளத்துல வந்திருக்கு, அதை நீங்க பார்க்கலையா? அவர் கைது செய்யப்பட்டவர்கள் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டவர்கள். இது ஒண்ணு. இரண்டாவது, ஒரு மாதத்தில் நூத்தி முப்பத்தி ரெண்டு கொலைகள் நடக்கிற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீரழிந்திருக்கிறது என்று சீமான் கூறியிருக்கிறார். உங்க பார்வை?
இப்ப நான் நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி நான் தான் சொன்னேன், இனி வரும் காலங்களில் எப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காமல் புதிய பெருநகர காவல்துறை ஆணையாளர் பார்த்து கொள்ள வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும், நடப்பதற்கு முன்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் இப்போ முன்னாடி தான் சொல்றேன். நீங்க இதை எப்படி பாக்குறீங்கன்னா, தவறு நடக்குதுன்னு தானே சொல்றோம், நடக்கக்கூடாதுன்னு சொல்றோம்.
மாயாவதி அவர்கள் சிபிஐ விசாரணை வேணுன்றாங்க.
இனிமே பாதுகாப்பு
இல்ல, அதுல ஒரு குற்றவாளி திமுக பொறுப்புல இருக்காருன்னு வந்திருக்கு.
நேற்றுக்கு நாங்கள் விசாரிச்சதுல திமுக பொறுப்புல இல்ல, ஒரு மேனாள் அமைச்சர் கூட புகைப்படம் எடுத்திருக்கார். ஆனா அந்த கட்சியில வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்ச பிறகு அவருக்கு பொறுப்பு கொடுக்கல.
மாயாவதி இந்த விசாரணையில நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கிறாங்க.
அது அவருடைய உரிமை. அவர் கேட்கிறாங்க, நம்ம என்ன சொல்ல முடியும்? அவருடைய கட்சி நடத்துகிறார், ஒரு தேசிய தலைவர். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை. என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு நிகரான காவல்துறைன்னு எல்லோரும் பேசியிருக்கோம். பேசாதவங்க யாருமே கிடையாது. தமிழ்நாட்டை யாரும் விட்டு கொடுக்க முடியாது, தமிழ்நாட்டு காவல்துறை விட்டு கொடுக்க முடியாது. அந்த அடிப்படையில் நம்பிக்கை இருக்கு. இன்னும் சிறப்பான யார் யாரெல்லாம் இதில் பின்புலமாக இருக்காங்க அதான் சொல்ல வரேன். நேற்றுக்கு இரண்டு நாட்களாக அந்த இறப்பில் நான் இருந்த பொழுது நேற்று நேற்றைய முன்தினமும் எல்லோர் வாயிலும் வர பேச்சுக்கள் என்னவென்றால், இந்த தங்க நிறுவனம் ஆருத்ரா கோல்டு, இதில் ஏன் முதல் தகவலை அறிக்கை தாக்கல் செய்த பிறகு துணிச்சலாக ஒரு தேசிய கட்சி அவர்களுக்கு பொறுப்பை கொடுத்தது ஒன்று. இரண்டாவது, அவர்களை அழைத்து கொண்டு போய் ஒன்றிய அமைச்சர்களை சந்திக்க வைத்தது, பிரதமருடைய கூட்டத்தில் கலந்து கொள்ள வைத்தது, இதையெல்லாம் எதை காட்டுகிறது? அப்பொழுது ஒரு சாதாரணமாக ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரை வெட்டி கொலை செய்வதற்கு துணிச்சல் இருக்குமா என்ற ஐயத்தையும் அவர்கள் எழுப்பினார்கள். அந்த அடிப்படையில் தான் காவல்துறை கிட்ட நாங்கள் கேட்பது, ஒரே கோணத்தில் விசாரிக்காமல் பல கோணத்தில் விசாரியுங்கள். இரண்டு நாட்களாக என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அந்த தங்க நிறுவனம் அவர்களிடம் விசாரிங்கள் என்று தான் நாங்கள் சொல்லுகிறோம்.
நீங்க சொல்றத பார்த்தா இந்த கொலை சம்பவத்துக்கும் பாஜகவுக்குமே தொடர்பு இருக்குமோன்ற சந்தேகம் இருக்குன்னு சொல்றாங்க.
நம்ம ட்ரையல் மீடியா நடத்த முடியாதுல்ல, எங்களுக்கு எதிர்கட்சி தான் பாஜக, நான் இல்லைன்னு சொல்லலை. எதிர்கட்சி நாங்கள் எதிரி கட்சியா என்னைக்கும் காங்கிரஸ் பெரிய யாரையும் பார்க்காது. எங்களுக்கு கிடைச்ச தகவலை ஆதாரப்பூர்வமாக கடிதங்கள் கொடுத்திருக்காங்க, நாங்க சொல்றோம்.
ஆனா அந்த பிரச்சனையை வந்து நீங்க வந்து வெறுமனே bjp அதோட மட்டுமே ரிலேட் பண்றீங்களே, ஏன் உங்களால அழுத்தம் அழுத்தமா வந்து சட்டம்
எல்லாத்தையும் சொல்றோமா, பல கோணங்களில் என்றோம்.
லாண்ட் ஆர்டர் மோசமா இருக்குன்னு ஏன் சொல்ல
பல
சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பத்தி காங்கிரஸ் பேச மறுக்குது.
முடியல? சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கிறது என்பதை ஏன் பேசல?
இல்ல, தொடர்ந்து கொலைகள் நடக்குது, கஞ்சா விற்பனை நடக்குது, இதெல்லாம் பற்றி இதை பத்தி காங்கிரஸ் பேச மாட்டேங்குது.
அதோட ரிஃப்ளெக்ஷனா தான் இன்னைக்கு நடந்திருக்கு.
நீங்க என்ன புதுசா இன்னைக்கு தான் வரீங்களா? நேத்துக்கு வரலையா பத்திரிகையாளர் சந்திப்புக்கு?
இதான் பத்திரிகை சந்திப்பு வந்து தான் சொல்றோம்.
முந்தாவது நாள் வந்தீங்களா? என்ன சொன்னேன் நானு? சொல்லுங்க, என்ன சொன்னேன்னு சொல்லுங்க சார்.
இல்ல, பெருசா அழுத்தம் கொடுக்காது.
என்ன எப்படி சார் அழுத்தம்? சவுண்டா பேசணுமா? சில பேர்லாம் பேசுவாங்க பாருங்க, பத்திரிகையாளர்லாம் மிரட்டிங்கன்னு, அப்படி பேசணுமா? எங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்கு. இனிமே இப்படிப்பட்ட படுகொலைகள் நடக்கக்கூடாதுன்ற அதுக்கு என்ன அர்த்தம்? என்ன சார் அர்த்தம் அதுக்கு? இதெல்லாம் யாருன்னா ஆதரிப்பாங்களா? ஒரு மனிதன் படுகொலை ஆதரிக்கிறான், வேடிக்கை பார்க்கறான்னா மனுஷனா இருக்க முடியுமா? நாங்க என்ன ஆதரிக்கிற மாதிரி கேள்வி கேட்கறீங்களா? அப்படிலாம் கிடையாது. இது வருத்தத்தக்க நிகழ்ச்சி. இது யாருன்னா ரசிப்பாங்களா? கொலை நடந்துட்டே இருக்கோங்க, நாங்க ஒரு கட்சி நடத்துறோம். மனிதனாய் பிறந்தவன் மனித மனித நேயத்தோடு இருப்பவன் யாரும் அதை ரசிக்க மாட்டாங்க. நாங்க தொடர்ந்து வலியுறுத்தி வரோம், இப்படி போன்ற படுகொலைகள் குற்றங்கள் நடக்காமல் பாதுகாக்க வேண்டும்.
நேற்றுக்கே சொன்னோம், நேற்றுக்கு சந்தீப் ராய் ரத்தருடைய பத்திரிகையாளருடைய சந்திப்பில் அவர் இப்படி பேசியிருக்க கூடாது, தவறுன்னு உடனே அவரை மாத்துறாங்க. யார் செஞ்சாலும் தவறு தானே சார். குற்றங்கள் எப்படி அனுமதி, எந்த ஒரு அரசியல் கட்சிகள் இதை அனுமதிக்க முடியும்? யாரும் அனுமதிக்க மாட்டாங்க. அதுக்கு தான் இப்ப பாஜக பத்தி பேசும்போது பாஜக எதிர்கட்சியா இருக்கலாம் எங்களுக்கு, ஆனா எதிரி கட்சி கிடையாது. சில விஷயங்கள்லாம் நாங்க உடன்படவே மாட்டோம் அவங்க கூட சித்தாந்தத்து அடிப்படையில். ஆனால் ட்ரையல் மீடியா நம்ம நடத்த முடியாது. புலன் விசாரணை காவல்துறை தான் நடத்தணும். எல்லா கோணங்களிலும் விசாரிக்க சொல்றோம் நாங்க. அதுல முக்கியமான கோணம் இந்த டாபிக் ரெண்டு நாளா ஓடிட்டு இருக்கு, இந்த ஆருத்ரா தங்க நகை குரூப். அது என்னன்னா ஒரு ஏறக்குறைய ஒரு வருஷமா அந்த டாபிக் போயிட்டு இருக்கு. இதை ஒட்டி ஒரு படுகொலை நடந்திருக்குன்றாங்க. இதெல்லாம் விசாரிங்கன்னு சொல்றோம் நாங்க. நாங்க என்னவோ இந்த படுகொலைகள்லாம் பார்த்துட்டு கண்ண மூடிட்டு இருக்க மாதிரி ஒரு ஒரு முறையும் கண்டிக்கிறோம். சட்டப்பேரவையில தீர்மானமா கொண்டு வந்திருக்கோம் கள்ளச்சாராயத்துக்கு. ஆகையால நாம என்ன சொல்றோம்னா, நான் அதுக்குள்ள போயிடல. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு பார்த்தா இந்த ஆட்சியில இந்த மாதங்களில் இந்த வருடங்களில் இவ்வளவுதான் கம்மியா நடந்திருக்கு, அந்த ஆட்சியில் அதிகமாக நடந்து ஒப்பிட்டுலாம் பார்க்க விரும்பல நாங்க. அது சொல்ல வேண்டியவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. எங்களை பொறுத்தவரை குற்றங்கள் இல்லாத தமிழ்நாடாக மாற வேண்டும், அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஆதாரத்துடன் அடையாளம் கண்டுதான் குற்றவாளிகளை வந்து பிடிச்சிருக்கோம். எந்த அரசியல் கட்சியும் அரசியல் பின்புலங்கள் ஏதேனும் இருந்தால் முறையான ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்டால் நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் காவல்துறை தரப்புல சொல்றாங்க.
நாங்க என்ன இங்க நாங்க என்ன சொல்றோம், ட்ரையல் மீடியா நாங்க நடத்த விரும்பல. எனக்கு சில கடிதங்கள் கொடுத்திருக்காங்க, சந்தேகங்கள் வந்திருக்கு. அந்த அடிப்படையில் இன்னும் பல கோணங்களில் விசாரிங்க, இதுல யாரும் விட்டுறக்கூடாது, அது யாரா இருந்தாலும் விசாரிங்கன்னு சொல்றோம். அவங்க என்ன சொல்றாங்க, காவல்துறை எடுத்த உடனே இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன சொன்னாரு காவல்துறை ஆணையர், பிடிச்சிருக்கோம், சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் மேட்ச் ஆகுது அப்படின்னா. ரைட், அதோட புலன் விசாரணை முடிஞ்சிருச்சா? இல்ல இல்ல. சார்ஜ் ஷீட் போட்டாங்களா? இல்ல இல்ல, இன்னும் நாட்கள் இருக்கு, நைன்டி டேஸ்க்குள்ள சார்ஜ் ஷீட் போடணும். அப்ப இன்னும் நாட்கள் இருக்கு. நீங்க இதை இவ்வளவு தாமதப்படுத்தாம புதிய ஆணையாளர் வந்திருக்காரு, அவருக்கு எங்க வேண்டுகோள் என்னன்னா பல கோணங்களில் விசாரிங்க. ரெண்டு நாளா இந்த தங்க கம்பெனியுடைய பேச்சு நிறைய இருக்காங்க, அதையும் பாருங்கன்னு தான் சொல்றோம். புலன் விசாரணையில் நாங்க தலையிடுறதுக்கு விரும்பல. ஃபேரா அவங்க நேர்மையா அதை விசாரிச்சு மக்களுக்கு இதுல யார் யாரெல்லாம் தொடர்புல இருக்காங்க, என்ன நடந்திருக்குன்னு சொல்லட்டும்.
சரணடைந்தவர்கள் வந்து உண்மையான குற்றவாளிகள் சொல்லிட்டு திருமாவளவன் வந்து ஒரு பதிவு செய்தாரு. அது அவ- அவரோட அந்த வார்த்தையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லம்மா, உண்மையான குற்றவாளி அப்படிலாம் கிடையாது. சங்கராச்சாரியார் கொலை வழக்கிலிருந்து நீங்க எடுத்துக்கங்க, சரண்டர் ஆவாங்க. சரண்டர் ஆகுங்கிறவங்க வந்து சங்கராச்சாரியாருடைய கொலை வழக்கில் வந்து சரண்டர் ஆனாங்க. அப்ப சக்திவேல்னு அடிஷனல் எஸ்பி அவர் தான் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர், அவர் தான் போய் விசாரிச்சார். குற்றவாளிகள் சரண்டர் ஆனாங்க. எல்லாரையும் தனித்தனியா கூட்டிட்டு போனாங்க ஒரு ஒரு டீமா வச்சு. எங்கடா உட்காந்துருந்தார் சங்கராமன் சொல்லுங்கன்னாங்க.
அவனுக்கு தெரியாதுல்ல, அந்த சீன் ஆஃப் கிரைம்க்கு அவன் போகல. அவன் என்ன சொன்னான், திண்ணையில் உட்காந்துருந்தாருன்னா. இன்னொருத்தன் என்ன சொன்னான், நடுவீட்டில் உட்காந்துருந்தாருன்னா. சரண்டர் ஆனவங்க எவனுமே அவர் எங்க உட்காந்துருந்தாருன்னு சொல்ல முடியல. அப்ப இவர்கள் உண்மையான குற்றவாளியை நிராகரிக்கப்பட்டாங்க. இப்ப இன்வெஸ்டிகேஷன்ல கஸ்டடி எடுத்து எங்கெங்க நடந்தது என்ன இடம் தனித்தனியா அவங்க விசாரிக்கும் போது உண்மை வெளியாகும்.
தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சட்டம் ஒழுங்கு இன்னும் உறுதியாக இருக்க வேண்டும். குற்றங்கள் நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கொலைகள் நடப்பது, குற்றங்கள் நடப்பதை அது எந்த ஆட்சியாளர்களும் விரும்ப மாட்டார்கள். விருப்பத்தோடு யாரும் இதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். ஆனால் இன்னும் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். குறிப்பாக போதைப் பொருட்கள் நடமாட்டம். இந்த போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை முழுமையாக தடுத்து நிறுத்த வேண்டும். இது எங்கிருந்து வருது, எந்த மாநிலத்திலிருந்து உற்பத்தி ஆகுது, எந்த மாநிலத்தில் எந்த துறைமுகத்திலிருந்து சென்னைக்கு வருது, இதெல்லாம் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டோம். அதை கட்டுப்படுத்தணும். Thank you. Right.
Sir, ஒண்ணே ஒன்று, இந்த டெல்லி ஏர்போர்ட் பத்தி சொன்னீங்க இல்லையா, ரூஃப்லாம் உழுது அப்படின்னு யூனியன் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, ஏவியேஷன் மினிஸ்டர். அது வந்து காங்கிரஸ் காலத்துல கட்டப்பட்டது தான், அதனால வந்து எங்களுக்கு அதுக்கு லிங்க் கிடையாதுன்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு.
காங்கிரஸ்காரர்கள் எங்க நாங்கள் கூரெல்லாம் போட்டோம்
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கட்டப்பட்டதுன்னு அவரே சொல்லியிருக்காரு சார்.
சார்? ஒரு ஒரு பயனாளிகிட்டையும் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் வாங்குறாங்க இன்டர்நேஷனல் ஃபிளைட்ல, நேஷனல் டொமஸ்டிக்ல வாங்குறாங்க. ஒரு ஒரு வருடமும் அதை இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அதோடைய தரம் சரியா இருக்கான்றத செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் குவாலிட்டி கண்ட்ரோல் அந்த ஏஏஐ ஏர்போர்ட் அத்தாரிட்டிக்கு உண்டு. நாங்கள் ஆட்சியை இழந்து பத்து ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. வருஷ வருஷம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி சர்டிபிகேட் கொடுக்கணும். அதுக்கு கூரை உறுதியா இருக்கு, கட்டடம் உறுதியா இருக்கு. பத்து வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பத்து வருஷமா உறுதியா இருந்துச்சுல்ல. இவர்கள் கட்டின விமான நிலையம் தான் விழுந்துட்டு இருக்கு. இப்ப சென்னையில நரேந்திர மோடி திறந்துட்டு வந்தாரு, அங்க போயிட்டு பாருங்க எவ்வளவு தண்ணி லீக்கேஜ் இருக்கு, கீழே கொட்டுது அப்படின்னு. Okay, thank you.